அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இருபத்தி ஓரு நாட்கள் விரதம் முருகப்பெருமானை நோக்கி நீங்கள் கேட்கும் வரத்தை தரும் விரதம் மற்றும் வழிபாடு. அன்பு சொந்தங்களே, முருகப்பெருமான் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும் இந்த ஆடியோவை கேளுங்கள். இந்த ஆடியோ உங்களது வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை ஆடியோவாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருக்கும் முறையை நான் சொல்ல போகிறேன். இந்த விரதம் இருக்கும் முறை என்பது அடியேன் நேரடியாகவே இந்த விரதத்தை இருந்து பல அற்புதமான அனுபவங்களை பெற்றுள்ளேன். எனவே மிக எளிமையான விரதத்தையும் மந்திரத்தையும் இந்த ஆடியோ உங்களுக்காக பகிர்ந்துள்ளேன். ஆடியோவை முழுமையாக கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். முருகப்பெருமான், தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமான் நாம் கேட்கும் வரத்தை கேட்கும்படி நமக்கு தரக்கூடியவர் தான் முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமானுடைய விரதம் என்பது அதீதமான சக்தி வாய்ந்தது. இந்த முருகப்பெருமானை நோக்கி தான் நாம் அந்த இருபத்தி ஓரு நாட்கள் விரதம் இருக்க போறோம். முருகப்பெருமானை முறைப்படி வழிபடுபவர்களுக்கு நீண்ட நாட்களாக இருக்கும் நோய்கள் நீங்கும், எதிரிகளின் தொல்லை நீங்கும். மேலும் எதிரிகள் உருவாகாமல் தடுக்கக்கூடிய அற்புதமான அருளை முருகப்பெருமான் தருவார். துஷ்ட சக்திகளின் பாதிப்பிலிருந்து நமது குடும்பத்தை காப்பாற்றுவார். திடீர் ஆபத்துக்கள் ஏற்படாமல் நம்மை காப்பாற்றுவார். நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றியை தேடித் தருவார். நீண்ட நாள் விருப்பங்கள் முதல் அத்துணையும் நமக்கு நிறைவேறக்கூடிய அருமையான அருளை தருவார். சொந்த வீடு, குழந்தை பாக்கியம், வீடு மனை வாங்கும் யோகம், தொழிலில் முன்னேற்றம், பதவியில் உயர்வு, இப்படி அனைத்து அற்புதமான வரங்களையும் தரக்கூடியவர் முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமானை நோக்கி தான் இந்த விரதத்தை நாம் இருக்க போகின்றோம். இந்த விரதம் எத்துணை நாட்கள் இருக்க வேண்டும்? இருபத்தி ஓரு நாட்கள் இருக்க வேண்டும். இந்த விரதம் இருப்பதற்கு உங்களுக்கு தேவையானது முருகப்பெருமானுடைய சிலை அல்லது முருகப்பெருமானுடைய வேல் அல்லது முருகப்பெருமானுடைய ஓம் அல்லது முருகப்பெருமானுடைய படம். இதில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இருக்கணும். பூஜை அறையில் ஏதேனும் ஒரு இடத்தில் ஒரு சிறிய தட்டு, அதன் மேலே சிகப்பு துணி, அதுக்கு மேலே பச்சரிசி பரப்பி இந்த வேலையோ அல்லது சிலையோ அல்லது ஓமோ நீங்கள் அங்கே பிரதிஷ்டை பண்ணிடணும். விரதம் முடிகிற வரைக்கும் அதை நீங்கள் எடுக்கக்கூடாது. இப்போ உங்கள் வீட்டில் ஏற்கனவே வேல் இருக்குது, சிலை இருக்குது அப்படின்னா நீங்கள் விரதத்தை தொடங்குற அன்னைக்கு நான் சொன்ன மாதிரி மீண்டும் பிரதிஷ்டை பண்ணிவிட்டு பூஜை அறையில் பிரதிஷ்டை பண்ணிட்டு நீங்கள் விரதத்தை தொடங்கி பூஜையை ஆரம்பிச்சிருங்க. இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் முடித்த பிறகு அதை எடுத்து எங்கே வைக்கணுமோ வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போது இந்த விரதத்தை என்று தொடங்க வேண்டும் என்று சொல்லுகின்றேன், குறித்துக் கொள்ளுங்கள். ஏதாவது ஒரு சஷ்டி திதி, தேய்பிறை சஷ்டியோ அல்லது வளர்பிறை சஷ்டியோ, ஏதாவது ஒரு சஷ்டி திதியில் விரதத்தை தொடங்குங்கள். அல்லது கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதத்தை தொடங்குங்கள். அல்லது ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை இந்த விரதத்தை தொடங்கலாம். நீங்கள் என்னைக்கு விரதத்தை தொடங்கினாலும் சரி, விரதத்தை தொடங்கி இருபத்தி ஒரு நாட்கள் முழுமையாக விரதம் இருக்க வேண்டும். இந்த விரத காலத்தில் நாம் என்ன செய்யக்கூடாது? அசைவ உணவு சாப்பிடக்கூடாது, கணவன் மனைவி தாம்பத்தியம் கூடாது. இந்த இருபத்தி ஒரு நாட்களில் தீட்டு வீடுகளுக்கு போகக்கூடாது. இந்த நேரத்தில் பெண்களுக்கு ஒரு ஆலோசனை, நீங்கள் இந்த விரதத்தை தொடங்கி நீங்கள் இடையிலேயே தீட்டாக நேர்ந்தால், மாதவிலக்காக நேர்ந்தால் ஐந்து நாட்கள் நீங்கள் எந்த விதமான பூஜையிலும் ஈடுபடாமல் அதன் பிறகு சுத்தமான பிறகு விரதத்தை தொடர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் முதலிலிருந்து ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த இருபத்தி ஒரு நாட்கள் யார் மீதும் கோபப்படக்கூடாது, தேவையற்ற வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. உங்கள் மனதை கெடுக்கக்கூடிய தேவையற்ற எண்ணங்களை உருவாக்கக்கூடிய சினிமா காட்சிகள், சினிமா பாடல்களை பார்க்கக்கூடாது. முடிந்த அளவுக்கு முருகப்பெருமானுடைய நினைவாக இருக்க வேண்டும். இந்த இருபத்தி ஒரு நாட்களும் உங்களது பணியை, உங்களது அன்றாட பணியை சிறப்பாக செய்யணும். அதற்காக வேலைக்கே போகாமல் நீங்கள் வீட்டில் இருங்க நான் சொல்ல மாட்டேன். இருபத்தி ஒரு நாட்கள் உங்கள் வேலையை சரியாக செய்யுங்க. அதே மாதிரி காலில் செருப்பு அணிகிறது தாராளமாக அணிஞ்சிக்கலாம். எப்பயும் போல் படுக்கிற படுக்கையிலே படுத்துக்கலாம். ஆனால் சுத்தபத்தமாக இருக்கணும். இது உங்களுக்கு புரியும் நான் நம்புகிறேன். இப்படி தான் இந்த விரத காலத்தில் இருக்கணும். யார் இந்த விரதத்தை இருக்கலாம்? ஆண், பெண், திருநங்கை என அனைவரும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். இந்த விரதத்தை மேற்கொள்ளும் பொழுது முதல் நாள் அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து, என்று விரதத்தை தொடங்குகின்றீர்களோ அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு பூஜரியில் சுவாமி படத்திற்கு முன்பாக, முருகப்பெருமானை படத்திற்கு முன்பாக, அல்லது முருகப்பெருமான் சிலைக்கு முன்பாக, அல்லது வேலுக்கு முன்பாக தீபமேற்றி உங்களது பிரார்த்தனையை வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஆலோசனை, நாலஞ்சு பிரார்த்தனையை ஒன்றா வைக்காதீங்க. ஏதாவது ஒரு பிரார்த்தனையை மட்டும் வச்சுட்டு விரதத்தை தொடங்குங்க. இருபத்தி ஒரு நாட்கள் இந்த விரதத்தை சரியாக நீங்கள் இருங்க. நிச்சயமாக அந்த பிரார்த்தனை நிறைவேறியே தீரும். மாற்று கருத்தே கிடையாது அன்பானவர்களே. சரிங்களா? பூஜை தினமும் செய்யணும். ரொம்ப எளிமையாக சொல்கிறேன், அந்த முறைப்படி பூஜை செய்யுங்க. இப்போது ஒரு சந்தேகம் இருக்கும், சுவாமி நம்ம சாப்பிடாம இருக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக உணவில் ஒரு சிறிய கட்டுப்பாடு இருக்குது. அசைவ உணவு கூடாது. முக்கியமான விஷயம், தீட்டு வீடுகளில் உணவு சாப்பிடக்கூடாது. மூன்று வேளை உணவில் ஏதாவது ஒரு வேளையை நீங்கள் விரதமாக எடுத்துக்கொள்ளணும். அதாவது இரண்டு வேளை உணவு எடுத்துக்கோங்க. அது நீங்களே தேர்ந்தெடுத்துக்கோங்க எந்த வேலை அப்படின்னு. மாத்திரை மருந்துகள் எடுத்துக்கிறவங்க காலை இரவு சாப்பிட்டுக்கோங்க, மதியம் விரதமாக இருங்க. அல்லது காலை விரதமாக இருந்து மற்ற இரண்டு வேளை எடுத்துக்கோங்க, உங்கள் விருப்பம்தான். சாத்வீகமான உணவை சாப்பிடுங்க முடிந்த அளவுக்கு. உணவு கட்டுப்பாடு இவ்வளவு தான். அடுத்ததாக பூஜை எப்படி செய்யணும்? இந்த விரதம் இருக்கக்கூடிய இருபத்தி ஒரு நாட்களும் மிக எளிமையான முறையில் பூஜை செய்யணும். எப்படி செய்யணும்னு சொல்கிறேன். பூஜை செய்வதற்கு நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபம் தேங்காய் எண்ணெய், நெய் மற்றும் நல்லெண்ணெய். இந்த மூன்று எண்ணெயும் கலந்து தீபம் ஏற்றினால் அதீத பலன் கிடைக்கும். அல்லது நெய் மட்டும் ஊற்றி தீபம் ஏற்றினால் நல்ல பலன்கள் முழுமையாக கிடைக்கும். இந்த இடத்துல ஒரு தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நமது ஆனந்தோலி அறக்கட்டளையின் அன்னசேவா குழுவுக்கு பணம் திரட்ட, நிதி திரட்ட ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் என்ற ஒரு எண்ணெயை தயாரித்து வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். தேங்காய் எண்ணெய், நெய், நல்லெண்ணெய் ஆகிய மூன்று எண்ணெய்களையும் சில விகிதாச்சார அடிப்படையில் கலந்து அதனுடன் ஒன்பது தெய்வீக வசிய மூலிகைகளை இணைத்து முறைப்படி தொண்ணூறு மணி நேரம் ஊற வைத்து அதன் பிறகு வேத மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்து இந்த மூலிகை தீப எண்ணெயை வழங்குகின்றோம். இந்த எண்ணெயை கொண்டு தினமும் உங்கள் வீட்டில் நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது உங்கள் வீடே தெய்வம் குடியிருக்கும் வீடாக, உங்கள் குலதெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாறும். வீடே தெய்வீகமாக காட்சியளிக்கும். இந்த மூலிகை தீப எண்ணெய் உங்களுக்கு தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய முழு விளக்கத்தை தருகின்றேன். மேலும் நமது அறக்கட்டளையின் சார்பாக அன்னசேவா ஹெல்த் மிக்ஸ், அதாவது சத்து மாவு இருபத்தி ஒன்பது ஊட்டச்சத்து பொருட்களை கொண்டு தயாரித்த அன்னசேவா ஹெல்த் மிக்ஸ் என்ற ப்ராடக்டையும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த இரண்டு பொருட்களையும் தமிழ்நாடு முழுவதும் விற்பனை செய்ய, இந்தியா முழுவதும் விற்பனை செய்ய முகவர்கள் தேவைப்படுகின்றார்கள். இந்த பொருள் உங்களுக்கு தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளலாம். முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்யறதுக்கு நேரம் எந்த நேரம் செய்யலாம்? நீங்கள் எந்த நேரம் வேணால் செய்யுங்க. ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர மற்ற எந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் சரி, பூஜை அறையில் வேலுக்கு முன்னாலேயோ அல்லது படத்துக்கு முன்னாலேயோ அல்லது சிலைக்கு முன்னாலேயோ தீபமேற்றி, கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி தீபமேற்றி, உங்கள் வீட்டில் என்ன நெய்வேத்தியம் இருக்கோ அந்த நெய்வேத்தியத்தை முருகப்பெருமானுக்கு படைத்து நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன். அந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை சொல்லணும். இதுதான் ரொம்ப விசேஷம். கந்தகுரு கவசத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான மந்திர வரியை இப்போ நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக ஸ்ரீமத் என்ற இந்த அற்புதமான மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை தினமும் சொல்ல வேண்டும். அன்பு சொந்தங்களே, மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் எந்த நேரத்தில் வேணால் பூஜை பண்ணிக்கோங்க, ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர. அதே மாதிரி மூன்று வேளை உணவுக்கு பதிலாக இரண்டு வேளை உணவு எடுத்துக்கோங்க. அதுவும் எந்த நேரம் நீங்களே தேர்ந்தெடுத்துக்கோங்க. பூஜை பண்ணும்போது இந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை சொல்லிக்கோங்க. இந்த மந்திரம் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நெய்வேத்தியம் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை வைத்து பூஜை பண்ணுங்கள். இருபத்தி ஒரு நாட்களும் விரதமாக இருந்து இருபத்தி ஒரு நாட்களும் தினமும் வழிபாடு செய்து முருகப்பெருமானை வணங்கினால் நீங்கள் என்ன வரத்துக்காக இந்த விரதத்தை தொடங்குறீங்களோ அந்த வரம் நிச்சயமாக நிறைவேறும். வரம் நிறைவேறியவுடன் அன்பு கூர்ந்து நமது Anandha oli Foundation YouTube சேனலில் வரக்கூடிய ஆடியோக்கு கீழே உங்களது கருத்துக்களை வெற்றி செய்தியும் எங்களுக்கு பதிவிட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த விரத காலத்தில் பகல் நேரத்தில் தூங்கலாமான்னு ஒரு சிலர் கேட்பீங்க. பகல் நேரத்தில் தூங்கக்கூடாது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேள்வி கேளுங்க, நிச்சயமாக பதில் தருகின்றேன். இருபத்தி ஒரு நாட்கள் முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து வழிபாடு செய்து நீங்கள் கேட்கும் வரத்தை அடைந்து ஆனந்தமாய் வாழுங்கள். முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுக்காக முருகப்பெருமானத்தில் அடியேனும் பிரார்த்தனை செய்கின்றேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். நீங்கள் ஒவ்வொரு நாளும் பூஜையை முடித்த பிறகு தூபதீபம் காட்டிட்டு அந்த நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்க மற்றவங்களுக்கு கொடுங்க. நீங்களும் சிறிதளவு எடுத்துக்கொள்ளலாம், தவறு கிடையாது. அன்பு சொந்தங்களே, ஒரு தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முடிய போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பிறக்கப் போகுது. பிறக்கப் போகும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் உங்களுக்கு யோகமான வருடமாக இருக்க, உங்கள் பிள்ளைகள் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுக்க மூன்று அற்புதமான வாட்ஸ்அப் குழுக்களை தொடங்க போகிறோம். தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பணவசி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த இரண்டு குழுக்கள் சேரக்கூடிய அத்தனை பேருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உங்கள் குலதெய்வத்தின் ராஜவசி மந்திரம் வழங்கப்படும். அதே போல மூன்றாவது குழுவாக உங்கள் பிள்ளைகளுக்காக தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுக்க தொண்ணூறு நாட்கள் நடைபெறும் கல்வி வசி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த மூன்று குழுக்கள் பற்றிய முழு விவரங்கள் உங்களுக்கு தெரியணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு தகவல் கொடுங்க. ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள் அல்லது வணக்கம்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதனுடைய முழு விவரத்தை தர உங்களுக்கு எந்த குழுவில் சேர விருப்பம் உள்ளதோ அந்த குழுவில் சேர்ந்து பயன்பெற அன்போடு அழைக்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.